Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Yasir. Bail is the rule, jail is the exception. இந்த வார்த்தையை பயன்படுத்தி தான் செந்தில் பாலாஜி, கெஜ்ரிவால், மணிஷ் சிசோடியா, அதே போல சஞ்சய் சிங் இவங்க அத்தனை பேருக்கும் ஜாமீனை கொடுத்துச்சு உச்சநீதிமன்றம். நானூற்றி எழுபத்தோரு நாட்களாக செந்தில் பாலாஜியை எந்த ஒரு வழக்கு விசாரணையும் செய்யாம வெறுமன விசாரணை கைதியாகவே எப்படி நீங்க அடைச்சிங்க அப்படின்றதான் எல்லோருமே கேட்ட கேள்வி. நாமளும் அதற்காக குரல் கொடுத்தோம். ஆனா இங்க ஒரு ஐந்து பேர் ஆயிரத்தி நானூறு நாட்களாக சிறையில் இருக்கிறாங்க. எந்த ஒரு விசாரணையும் செய்யாம அவங்களுடைய பெயில் அப்ளிகேஷன் எப்போதெல்லாம் கோர்ட்டுக்கு போதோ அப்போதெல்லாம் தொடர்ச்சியாக தள்ளி வைக்கப்பட்டே கொண்டே இருக்கிறது. ஒரு கட்டத்தில் அவங்க வெறுத்து போய் தங்களுடைய அப்ளிகேஷனை நீதிமன்றத்திலிருந்து வாபஸ் வாங்கக்கூடிய அளவுக்கு நடந்திருக்கு. இந்த ஐந்து நபர்களுடைய குடும்பத்தார் சமீபத்தில் டெல்லியில ஒரு மீட்டிங்கை நடத்தி இருக்கிறாங்க. இந்த மீட்டிங் என்பது மீடியாவால் இருட்டடிப்பு செய்யப்பட்டுச்சு. அந்த மீட்டிங்ல தலைமை நீதிபதியான சந்திரசூட் அவர்களுக்கு பல்வேறு கேள்விகளை அந்த குடும்பத்தார் எழுப்பியிருக்கிறாங்க. இந்திய நீதித்துறையே கேள்வி கேட்கும் விதமாக அந்த மீட்டிங் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அந்த மீட்டிங்ல அப்படி என்ன பேசினாங்க, தலைமை நீதிபதிக்கு அவர்கள் கேட்ட அந்த கேள்விகள் என்ன, ஏன் இந்த ஐந்து பேர் ஆயிரத்தி நானூறு நாட்களாக விசாரணை கைதிகளாகவே இருக்கிறாங்க, எந்த வழக்குக்காக அவங்க கைது செய்யப்பட்டாங்க, ஏன் modi அவர்களால் அவங்க பழிவாங்கப்பட்டாங்க உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சிஏஏ போராட்டம் நடந்து முடிந்த பிறகு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபதுல டெல்லியில மிகப்பெரிய கலவரம் என்பது நடந்துச்சு. இந்த கலவரத்தை மூலதாரியாக செயல்பட்டு நடத்தியவர்கள், தூண்டிவிட்டவர்கள் அப்படின்னு சொல்லி ஐந்து பேர் கைது செய்யப்பட்டாங்க. ஜேஎன்யூ மாணவரான உமர் ஹாலித், குல்ஃபிசா ஃபாத்திமா, மீரான் ஹைதர், ஹாலித் சைஃபி, அதர் கான். இந்த ஐந்து நபர்களும் கைது செய்யப்பட்டு நான்கு வருடங்களாகிவிட்டது. இந்த நான்கு வருடத்துல இவர்கள் குற்றவாளிகள் என்று விசாரணையை நடத்தி இன்னும் modi அரசால நிரூபிக்கப்படவே இல்லை. ட்ரையலும் ஆரம்பிக்கல, குற்றமும் நிரூபிக்கப்படலை. நான்கு வருடமாக நாங்கள் சிறையில் இருக்கிறோம், எங்களுக்கு பெயில் கொடுங்க அப்படின்னு சொல்லி இவங்க கோர்ட்டுக்கு போனா இந்த பெயில் வழக்கையே நீதிமன்றங்கள் விசாரிக்காம தொடர்ச்சியாக தள்ளி வைக்கக்கூடிய போக்கு என்பது நடந்துகிட்டே இருக்கு. நீங்க ஒரு விஷயத்தை கவனிச்சு பார்த்தா தெரியும், இந்த ஷாஹீன் பாக் போராட்டம், சிஏஏ போராட்டம் என்பது அமைதியான வழியில தான் நடந்துச்சு. அதுல எப்போது கலவரம் வெடிச்சிச்சு அப்படின்னா, பாஜகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சரான அனுராக் தாக்கூர் இவர் ஒரு மீட்டிங்ல என்ன பேசுறாரு அப்படின்னா,
देश के गद्दारों को, देश के गद्दारों को, देश के गद्दारों को, देश के गद्दारों को गोली मारो सालों को।
இந்த சிஏஏ போராட்டக்காரர்கள் எல்லாம் தேச துரோகிகள், இவங்களை எல்லாம் சரியான பாடம் புகட்டணும், சுட்டு தள்ளணும் அப்படின்னு சொல்லி பேசுறாரு. அதன் பின்பு கபில் மிஸ்ரா அப்படின்ற ஒரு பாஜக நிர்வாகி சிஏஏ போராட்டக்காரர்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்துங்க அப்படின்னு சொல்லி போலீஸை தாம் பக்கத்திலே வச்சு பேசினாரு.
मैं आप सबके बिहाफ पे ये बात कह रहा हूँ, ट्रंप के जाने तक तो हम शांति से जा रहे हैं, लेकिन उसके बाद हम आपकी भी नहीं सुनेंगे अगर रास्ते खाली नहीं हुए तो। बिल्कुल ठीक है।
आज जब तक रास्ता खाली करवा रहे हैं।
இவங்க ரெண்டு பேர் மீதும் போலீஸ் எந்த நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை, கைதும் பண்ணல. இவங்க ரெண்டு பேருடைய பேச்சை கேட்டு ட்ரிகர் ஆன கபில் குர்ஜார் அப்படின்றவன் என்ன பண்றான் அப்படின்னா, சிஏ போராட்டத்துக்குள்ளேயே உள்ள புகுந்து மூன்று முறை துப்பாக்கி சூட நடத்துறான். இவனை கைது செய்யக்கூடிய காவல்துறை ஒரே மாதத்துல இவனுக்கு ஜாமீனை கொடுக்குறாங்க. இவன் வெளியே வந்த பிறகு இன்னைக்கு ஒரு கட்சியை சேர்ந்து மிகப்பெரிய தலைவனாக மாறிட்டான். அதாவது போய் சுடுங்க அப்படின்னு சொல்லி தூண்டிவிட்ட இருவர் மீது எந்த வழக்கும் போடல, சிறையிலும் அடைக்கல. மூன்று முறை கூட்டத்தில் போய் துப்பாக்கி சூடு நடத்தின குர்ஜாருக்கு ஒரே மாசத்துல ஜாமீன் என்பது கிடைக்குது. ஆனா இந்த ஐந்து பேருக்கு நான்கரை வருடம் ஆகியுமே இன்னும் ஜாமீன் என்பது கொடுக்கப்படவே இல்லை. இவர்களுக்கு அளிக்கப்படும் இந்த அநீதியை கண்டித்து Association for Protection of Civil Rights A C P R அப்படின்ற அமைப்பு டெல்லியில ஒரு மீட்டிங்கை நடத்துறாங்க. இதுல இந்த ஐந்து பேருடைய பெற்றோர்களை கலந்துக்க வைக்கிறாங்க. இவங்க பெற்றோர்கள் மட்டும் கிடையாது, சமூக ஆர்வலர்களுமே இதில் கலந்துக்கிறாங்க. குறிப்பாக காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த திக்விஜய் சிங், சிபிஐ எம்எல் கட்சியை சேர்ந்த தீபங்கர் பட்டாச்சாரியா, supreme court வழக்கறிஞரான ஷாருக் ஆலம், கேரவன் பத்திரிகையுடைய ஆசிரியரான ஹர்தோஷ் சிங் பால், ஸ்டாண்டப் காமெடி செய்யக்கூடிய குணால் கம்ரா, சஞ்சய் ராஜுரா, அப்புறம் நடிகையான ஸ்வாரா பாஸ்கர், இவர்கள் அனைவருமே இதில் கலந்து கொண்டு பேசியிருக்கிறாங்க. இந்த கூட்டம் என்பது டெல்லியில மிகப்பெரிய அளவில் நடந்திருக்கு. ஆனால் எந்த கோடி மீடியாவும் இதை கவர் பண்ணவே இல்லை. இந்த கூட்டத்தில் அவர்கள் எழுப்பிய ஒரு கேள்வி என்ன தெரியுமா? Bail is the rule, jail is the exception சொல்லி சொல்றீங்களே, அது எங்களுடைய பிள்ளைகளுக்கு பொருந்தாதா அப்படின்ற ஒற்றை கேள்வி மட்டும்தான். குறிப்பாக உமர் ஹாலிதுடைய பெற்றோரான இல்யாஸ் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எந்த ஜனநாயகத்திற்குமே மூன்று தூண்கள் இருக்கும், நீதித்துறை, சட்டத்துறை, நிர்வாகத்துறை அப்படின்னு சொல்லி. இந்த மூன்றுமே தனித்தனியாக இருந்தால் மட்டும்தான் அதில் நல்ல ஆட்சி நிர்வாகம் என்பது நடக்கும். ஆனால் இங்கே தலைமை நீதிபதியான சந்திரசூட் அவர்கள் பிரதமரான modi யை கூப்பிட்டு தான் வீட்டில் விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுறாரு, பூஜை பண்ணுறாரு. இப்படி இருக்கும்போது என்னுடைய பையனுக்கு நீதி கிடைக்கும், ஜாமீன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி என்னால் எப்படிங்க நம்ப சொல்றீங்க? இந்த கலவர வழக்கில் கைதான பல பேர் இன்னைக்கு விடுதலை ஆயிட்டாங்க. ஆனால் இவர்களை போலியை கைது பண்ண இந்த போலீஸ் மீது எந்த நடவடிக்கையும் ஏன் எடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாருங்க. இவர் சொல்வதை போலவே பார்த்தீங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட இந்த கலவரம் நடந்த ஒரே மாதத்துல ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் கைது செய்யப்படுறாங்க. இதுல ரெண்டாயிரம் பேரை சாட்சிகள் சரியில்லை அப்படின்னு சொல்லி டெல்லி கோர்ட் விடுதலையும் பண்றாங்க. ஏன் சமீபத்தில் கூட பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மாத தொடக்கத்திலேயே ஒரு பத்து நபர்களை இவர்களுக்கு எதிரான சாட்சிகள் எல்லாம் மாறி மாறி சொல்றாங்க, எதுவும் நம்பும்படியா இல்லைன்னு சொல்லி போலீஸை கண்டித்து விடுதலை பண்ணாங்க டெல்லியில் இருக்கக்கூடிய கோர்ட். செப்டம்பர் பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஊப்பா சட்டத்தில் உமர் காலித் கைது செய்யப்படுகிறார். இவர் இப்படி கைது செய்யப்பட்டு இரண்டு ஆண்டுகளுக்கு அப்புறம் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தான் இவருடைய பெயில் வழக்கையே டெல்லி கோர்ட் விசாரிச்சு பெயில் கொடுக்க முடியாதுன்னு சொல்றாங்க. அதன் பின்பு அவர் உச்சநீதிமன்றம் போகிறார். பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கணக்கின்படி உச்சநீதிமன்றத்தில் இவர் மனு போட்டு பதினோரு மாதத்துல பதினெட்டு முறை இவருடைய பெயில் அப்ளிகேஷன் என்பது தள்ளி வைக்கப்பட்டுச்சு. இப்படி தன்னுடைய வழக்கை கூட விசாரிக்க மாட்டாங்கன்னு நொந்து போன உமர் காலித் தன்னுடைய மனுவை உச்சநீதிமன்றத்தை வந்து வாபஸ் வாங்கிட்டு இன்னைக்கு கீழமை கோர்ட்டுக்கு அப்ளிகேஷனை போட்டிருக்கிறாருங்க. நம்ம எல்லோருமே நமக்கு நீதி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி தான் கோர்ட்டுக்கு படியே ஏறுறோம். ஆனால் அந்த கோர்ட்டில் நம்மளுடைய வழக்கே விசாரிக்காம விட்டு ஒரு மனுஷன் எந்த அளவுக்கு நொந்து போயிருந்தா அவனுடைய மனுவையே வாபஸ் வாங்கிட்டு போயிருப்பான் அப்படின்றத யோசித்து கூட பார்க்க முடியல. உமர் காலிதுடைய நிலைமை தான் இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா, மீரான் ஹைதருடைய சகோதரி ஃபர்ஜானா யாஸ்மின் அவங்க என்ன பேசுறாங்க அப்படின்னா, என்னுடைய சகோதரன் கைது செய்யப்பட்டு நாலரை வருஷம் ஆச்சு. இந்த நாலரை வருஷத்துல நாங்கள் எத்தனையோ முறை பெயில் அப்ளிகேஷன் போட்டோம், எங்களுக்கு பெயில் என்பது கொடுக்கப்படவே இல்லை. நான் நல்லதுக்காக நீதிக்காக குரல் கொடுத்து தான் ஜெயிலுக்கு போயிருக்கேன் அப்படின்ற நம்பிக்கையில என்னுடைய சகோதரன் இருக்கான். இந்த மாதிரி நிகழ்ச்சியில நான் கலந்து கொள்ளும் போது இவ்வளவு கூட்டம் வந்துச்சு, இவ்வளவு பேர் உனக்காக பேசுனாங்கன்னு சொல்லி அவன்கிட்ட நான் போய் சொல்லும் போதெல்லாம் அவன் சந்தோஷப்படுவான், எனக்கு இதுவே போதும் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அவனுக்கு ஏன் பெயில் தர மாட்டீங்க அப்படின்ற கேள்வியை மீரான் ஹைதருடைய சகோதரி கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. இந்த மீரான் ஹைதரை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கைது செய்யப்படுகிறார். இவர் பெயில் கேட்டு கோர்ட்ல வழக்கு போடுகிறார். பல மாதங்களாக இவருடைய பெயில் வழக்கு விசாரிக்காமையே தள்ளி தள்ளி வச்சதுனால வெறுத்து போய் தன்னுடைய மனுவை கடந்த வாரம் தான் டெல்லி கோர்ட்ல இருந்து வாபஸ் வாங்கியிருக்கிறார். அடுத்து ஆதார் கானுடைய அம்மாவான நூர்ஜஹான் இவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க, ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபதுல என்னுடைய பையனை கைது பண்ணிட்டு போனாங்க. அறுபத்தி ரெண்டு முறை என்னுடைய பையனோட வழக்கு கோர்ட்டுக்கு வந்துச்சு. ஒவ்வொரு முறையும் bail is the rule, jail is the exception அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு முறையும் நீதிபதிகள் சொல்லும்போது நம்ம பையன் வழக்குலையுமே அது மாதிரி சொல்லி நீதிபதிகள் வந்து விடுதலை பண்ணுவாங்கன்னு சொல்லி அறுபத்தி ரெண்டு முறையும் நான் ஆசையோடு போவேன். ஆனால் அந்த அறுபத்தி ரெண்டு முறையும் என்னுடைய பையனுடைய பெயில் வழக்கு விசாரிக்கப்படாமையே இருக்கு. அவன் நல்லதுக்காக தான் குரல் கொடுத்தான், அதனால தான் நாலு வருடமா ஜெயிலில் இருக்கான் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. அதன் பின்பு பேச வந்த ஹாலித் சைஃபியுடைய மனைவியான நர்கி சைஃபி இவங்க என்ன பேசினாங்க அப்படின்னா, உரிமைக்காக குரல் கொடுத்து தான் என்னுடைய கணவர் இன்னைக்கு சிறையில் அடைச்சிருக்கிறாங்க. ஆனா இவருக்கு நான்கு வருடமாக பெயில் என்பது கொடுக்க மாட்டாங்க. ரேபிஸ்டாக இருக்கட்டும், மர்டர் பண்றவன் இவனுக்கு எல்லாம் உடனே பெயில் கொடுக்கக்கூடிய கோர்ட் என்னுடைய கணவன் போராட்டம் தானே பண்ணாரு, அந்த போராட்டத்திற்காக எதற்காக கைது பண்ணி சிறையில் அடைச்சிருக்கீங்க அப்படின்ற கேள்வி கேட்கிறாரு. சாகின்பாக் போராட்டத்தில் அவ்வளோ லட்சம் பேர் வந்து கலந்துக்கிட்டாங்களே, அவங்கள ஒருங்கிணைத்த என்னுடைய கணவர் இப்போ ஜெயிலில் இருக்காங்களே, இவ்வளோ லட்சம் பேர் எங்கே போனீங்க அப்படின்ற கேள்வியும் மக்களை நோக்கி கேட்கிறாங்க. அடுத்து வந்த குல்ஃபிசா ஃபாத்திமாவுடைய பெற்றோரும் இதே கேள்வியை தான் கேட்டிருக்கிறாங்க. இதை தொடர்ந்து பேசின ஷாருக் ஆலம் அப்படின்ற உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் அவர் என்ன சொல்றாருன்னா, உச்சநீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் கொல்கத்தா மாணவிக்காக போராடிய அந்த போராட்டத்தை என்ன சொன்னாங்க அப்படின்னா நேஷனல் கேத்தர்சிஸ் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்படிதானங்க சிஏயும் போராடினாங்க. ஆனா சிஏஏ போராட்டக்காரர்களை மட்டும் ஊப்பா சட்டத்துல டெல்லி போலீஸ் கைது பண்றாங்க. இப்படியெல்லாம் கைது பண்ணும்போது உச்சநீதிமன்றம் தான் அதில் தலையிட்டு இது பண்ணணும். ஆனால் உச்சநீதிமன்றம் என்ன நினைக்கிறாங்க, ஒரு போராட்டமாக அதில் மெஜாரிட்டி சேர்ந்த மக்கள் வந்து போராட்டம்னா மட்டும்தான் அதை நான் வந்து நேஷனல் கேத்தர்சிஸாக பார்ப்போம், இல்லைன்னா இது போன்ற ஒரு மோசமான போராட்டமாக தான் பார்ப்போம்னு சொல்லி நினைக்குதா அப்படின்ற கேள்வியை உச்சநீதிமன்றத்தை நோக்கியே கேட்டிருக்கிறாரு. ஸ்டாண்டப் காமெடியனான குணால் கம்ரா அவர் என்ன சொல்றாருன்னா, நான் இந்துவாக இருப்பதனால தான் இப்போ உங்கள் முன்னாடி நின்று பேசிக்கிட்டு இருக்கேன், நான் முஸ்லீமாக இருந்தால் என்ன கைது பண்ணாங்கல்ல அந்த டயத்தில் நானும் ஜெயிலே இருந்திருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அடுத்து வந்த நடிகை ஸ்வாரா பாஸ்கர் அவரும் என்ன சொல்றாங்கன்னா, நானும் சிஏஏ போராட்டத்தில் கலந்து கொண்டு குரல் கொடுத்தவ தான், நான் இந்துவாக இருப்பதனால தான் என்ன அவங்க ஊப்பா சட்டத்தில் கைது பண்ணலை, இங்கே முஸ்லீமாக இருப்பதனாலேயே ஊப்பா சட்டத்தில் கைது பண்ணி அவங்கள ஜெயில் அடைக்கக்கூடிய வேலையில் இந்த ஒன்றிய பாஜக அரசு ஈடுபடுறாங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய குரலை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. டெல்லி கலவர வழக்கில் கைது செய்யப்பட்ட இந்த ஐந்து நபர்களையுமே விடுதலை செய்யணும் அப்படின்லாம் நம்ம கேட்கவே இல்லை. இந்த ஐந்து நபர்கள் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு உண்மை, இவங்க தான் கலவரத்தை தூண்டி விட்டாங்க அப்படின்னா இந்த நாலரை வருஷத்துல ஒன்றிய பாஜக அரசு போதுமான ஆதாரங்களை கோர்ட்டில் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா உடனடியாக இவர்களை குற்றவாளியாக அறிவித்து இவர்களுக்கு தண்டனையும் கொடுத்துருப்பாங்க. ஆனா இங்க என்ன நடந்துச்சு, எந்த ஒரு ட்ரையலும் நடக்கவே இல்லை. வெறும் விசாரணை கைதிகளாகவே நாலரை வருஷமாக இவங்க ஜெயிலில் அடைபட்டிருக்கிறாங்க. இப்படி நாலரை வருஷமாக ஜெயிலில் அடைபட்ட இவர்கள் நீதி கேட்டு அட்லீஸ்ட் பெயிலாத கொடுங்கன்னு சொல்லி கோர்ட்டுக்கு போனால் கோர்ட்டில் இவங்களுடைய வழக்கையே விசாரிக்காம நீதிபதி தள்ளி வச்சு அவங்க மனம் வெறுத்து போய் மனுவையே வாபஸ் வாங்கக்கூடிய நிலைமை என்பது இந்த அஞ்சு பேருக்கும் நடந்திருக்கு. சமீபத்தில் கர்நாடகா ஹைகோர்ட்ல இந்தியாவை சேர்ந்த ஒரு பகுதியை பாகிஸ்தான் சொல்லி சொன்ன நீதிபதியை தலைமை நீதிபதியான சந்திரசூட் அவர்கள் கண்டிச்சு பேசினதை நம்ம பார்த்தோம். ஒரு ஜட்ஜி எப்படி பேசணும், அதுவும் கேமரா இருக்கு, கேமராவுக்கு முன்னாடி எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை ஜட்ஜஸ் வந்து புரிஞ்சுக்கிறணும் அப்படின்னு சொல்லி அவருக்கே ஒரு பாடம் நடத்தினார்ல, அதே தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்கள் இங்கே சில ஜட்ஜஸ் இவங்களுடைய பெயில் வழக்கையே தள்ளி தள்ளி வைப்பதை பார்க்க முடியுது. அவர்களுக்கு உரிய நீதி என்பது கிடைக்காம இருப்பதை பார்த்து என்ன சொல்லியிருக்கணும், ஏன் அவர்களுடைய வழக்கை விசாரிக்காம இருக்கீங்க, அவங்க நாலரை வருஷமா விசாரணை கைதியாக மட்டும் இருக்காங்க, அட்லீஸ்ட் ட்ரையலையாவது ஆரம்பிக்க சொல்லுங்க, ட்ரையலை ஆரம்பிச்சு ஒரு ஒரு மாசத்துக்குள்ள ரெண்டு மாசத்துக்குள்ள அந்த வழக்கை வந்து விசாரிச்சு அவங்க குற்றவாளியா இல்லையான்றையா அதை நிரூபிக்க சொல்லுங்க, அப்படியாவது உத்தரவு போடுங்க அப்படின்னு சொல்லி தலைமை நீதிபதி இந்த ஜட்ஜஸ்க்கு பாடம் நடத்தினாரா அப்படின்னு சொல்லி கேட்டா இல்லவே இல்லைங்க. அது மட்டுமல்ல, கடந்த ஆகஸ்ட் பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜஸ்டிஸ் அபய் ஓகா, அகஸ்டின் ஜார்ஜ், இப்ப செந்தில் பாலாஜியை விடுதலை பண்ணாங்கல்ல, அந்த நீதிபதிகள் என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாங்க, ஊப்பா சட்டத்தில் கைதுபட்ட ஒருத்தருக்கு பெயில் கொடுத்துருக்குறாங்க. அதுல என்ன சொன்னாங்க அப்படின்னா, bail is the rule, jail is the exception அப்படின்றத பயன்படுத்தி தகுதியான வழக்குல ஒருத்தருக்கு பெயில் நீங்க கொடுக்கல அப்படின்னா அது அடிப்படை உரிமையை மீறியதற்கு சமம்னு சொல்லியிருக்கிறாங்க. எந்த வழக்குல இந்த உமர் காலித், குல்பிசா ஃபாத்திமா உள்ளிட்ட ஐந்து நபர்கள் இருக்காங்கல்ல, ஊப்பா சட்டத்தில் கைது பண்ணப்பட்டாங்க, அதே போன்ற ஒரு ஊப்பா சட்டத்தில் கைது பண்ணப்பட்ட நபருக்கு இந்த தீர்ப்பை கொடுத்திருக்கிறாங்க இந்த நீதிபதிகள். அது மட்டுமல்ல, ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஜே பி பார்டிபாலா, உஜ்வால் புயான் என்ற நீதிபதிகள் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, என்ன குற்றம் செய்தார் என்பதற்காக அவருடைய பெயில் உரிமையை தடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இதுல நீங்க ஒரு விஷயத்தை கவனிச்சு பார்த்தா தெரியும், இந்த நீதிபதிகளுக்கு கீழனா இந்த உமர் காலித் வழக்கோ, ஆதார் கான் வழக்கோ, மீரான் ஹைதர் வழக்கோ, ஹாலித் சைஃபி வழக்கோ, இல்ல குல்பிசா ஃபாத்திமாவுடைய வழக்கோ போகவே போகாது.
அப்போ இந்திய நீதித்துறை மீது பல்வேறு கேள்விகளை கேட்கக்கூடிய நிலைக்கு தற்போது மக்கள் வந்திருக்கிறாங்க. குறிப்பா செந்தில் பாலாஜிலாம் எடுத்துட்டீங்கன்னா சரியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிந்த பிறகு இவருக்கு ஜாமீன் ஏன் அப்படி கொடுக்கப்படுது அப்படின்ற கேள்வியை மக்கள் எழுப்புறாங்க. அதே போல கெஜ்ரிவால் தொடர்ச்சியாக பெயில் கேட்கும் போதெல்லாம் அவருக்கு கொடுக்காம ஜார்க்கண்ட் தேர்தலில் அவங்க ரெண்டு பேரும் கூட்டணி இல்லைன்னு சொல்லி அறிவிச்சோடனே கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் என்பது கொடுக்கப்படுது, அங்க அவர் பிரச்சாரம் செய்வதற்கு அனுமதிக்கப்படுவது ஏன் அப்படின்ற கேள்வி கேட்கிறாங்க. இவ்வளவு ஏன், என்ஐஏ சட்டத்தில் கைது செய்யப்பட்ட தீவிரவாத வழக்கில் கைது செய்யப்பட்ட இந்த இன்ஜினியர் ரசீத் இவர் ஜெயிலில் இருந்துகிட்டு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் பாராமுல்லா தொகுதியில் போட்டியிடுறாரு. அங்க உமர் அப்துல்லாவை தோற்கடிக்கிறாரு. இந்த இன்ஜினியர் ரசீதோட கட்சி தற்போது ஜம்மு அண்ட் காஷ்மீர் தேர்தலில் போட்டியிடுறாங்க. அந்த சட்டமன்ற தேர்தலில் இவர் போய் பிரச்சாரம் பண்ணா இந்தியா கூட்டணியுடைய கட்சியுடைய வாக்குகள் வந்து செதறும், அப்ப bjpக்கு அது வாய்ப்பா இருக்கும் என்பதற்காக தான் இந்த என்ஐஏ வழக்கில் தீவிரவாத வழக்கில் கைது செய்யப்பட்ட இன்ஜினியர் ரசீதுக்கு ஜாமீன் கொடுக்கப்பட்டதா என்ற கேள்வியுமே மக்கள் எழுப்புறாங்க. அப்ப இவங்களுக்கெல்லாம் நேர்மையான முறையில் தான் ஜாமீன் வழங்கியிருந்தீங்க அப்படின்னா இந்த அஞ்சு நபர்களுக்கு மட்டும் ஏன் ஜாமீனை கொடுக்க மாட்டீங்க, ஏன் அந்த வழக்கை கூட விசாரிக்க மாட்டீங்கன்ற கேள்வியும் மக்களும் சரி அந்த ஐந்து நபர்களுடைய பெற்றோரும் சரி கேள்வி எழுப்புறாங்க. தனக்கு எதிராக குறிப்பாக சிஏஏ போராட்டத்தை ஒருங்கிணைத்ததற்காக இந்த ஐந்து நபர்களையும் தொடர்ச்சியாக modi அரசு பழிவாங்குகிறதா, அதை தட்டி கேட்க வேண்டிய இந்திய நீதித்துறையும் அவர்களை வந்து புறக்கணிக்கிறதா அப்படின்ற கேள்வியோட தான் அந்த மீட்டிங் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. மற்றவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அதே நீதி இந்த ஐந்து நபர்களுக்கும் கிடைக்க வேண்டும் அப்படின்றதான் எல்லோருடைய பார்வையாகவும் இருக்கு. அந்த பெற்றோர்கள் கேட்கக்கூடிய அந்த கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை என்பது இந்திய நீதித்துறைக்கு இருப்பதாக தான் நாமளும் பார்க்கிறோம். நன்றி.